வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷ தினத்தன்று நாம் சிவபெருமானை சென்று வழிபாடு செய்தோம் என்றால், இந்த ஒரு பிரதோஷம் வழிபாடு செய்வது ஓராண்டு பிரதோஷ வழிபாடு செய்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி தோஷம் விலகும். அஷ்டம சனி, ஏழரை சனி, அஷ்டாட்சம சனி, கண்டக சனி, அந்த மாதிரி என்ன விதமான சனி தோஷமாக இருந்தாலும், சனி தசையாக இருந்தாலும், சனி பிடியில் இருப்பவர்களுக்கு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புத நாள் சனி மகா பிரதோஷம். இந்த நேரத்தில் நீங்கள் அருகில் இருக்கிற சிவபெருமான் சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அவருக்கு தேவையான நெய்வேத்தியங்கள், அபிஷேக பொருட்கள், அர்ச்சனைகள், அத்தனை விஷயங்களும் நீங்கள் செய்யலாம் உங்களால் முடிந்ததை. அது மட்டும் இல்லாமல் அன்று ஒரு வில்வம் கண்டிப்பாக நீங்கள் வில்வம் வாங்கிட்டு போயிட்டும் கருநீல மலர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சங்குப்பூ, வில்வட் பூ, அந்த மாதிரி கருப்பு, அந்த ப்ளூ கலரில் வர அந்த மலர், அதை வந்து இன்றைக்கி நீங்கள் சிவபெருமானுக்கு வைக்கும் பொழுது மாபெரும் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். சனி தோஷம் விலகும். அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா வாசனையான மலர்கள் வைங்க. ஆனால் அது கூட இந்த வில்வ இலையே எடுத்துகிட்டு போய் வைங்க. நீங்கள் கோவிலுக்கு போக முடியல, வீட்டில் தான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அன்றைய தினம் நீங்கள் வில்வா வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைங்க. படம் இருந்தால் படத்தை தொடச்சி சந்தன குங்குமம் போட்டு வைங்க. சிலை இருந்தால் 5 பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. முடிந்தால் அன்று பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி அபிஷேகம், அதோடு சேர்த்து சந்தனம், இந்த அபிஷேகத்தை கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சுட்டு இந்த ஒரே ஒரு தாந்திரிகம் மட்டும் இன்றைய நாளில் செய்து வைங்க. அதுவும் வளர்பறை பிரதோஷம் என்பது சனி பிரதோஷமாக வருவது ஆவணி மாத பிறப்பாக வருகிறது. அதோடு கூட இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலமும் சேர்ந்து வந்தது. சிவனும் சக்தியும், அதோடு சேர்த்து சிவனும் விஷ்ணுவும் அனைத்து தெய்வங்களும் ஒன்றாக சூரியன் சிங்க மாதத்தில் உதிக்கின்ற இந்த நேரத்தில், இந்த நாளில் இந்த தாந்திரிகம் நாம் செய்து வைக்கும் பொழுது நம் வீட்டில் இருக்கின்ற எல்லா விதமான தரித்திரங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் தவிடுபடியாகும். கிரகதோஷங்களும் நீங்கும், நவகிரக தோஷங்களும் நீங்கும். இது என்ன எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சிவாலயம் சென்றீங்க போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கிருந்து சிவபெருமான் பாதத்திலிருந்து, அதாவது ஐயர் மூலமாக உங்களுக்கு கொடுத்தாங்க கிடைச்சதுன்னா வில்வம் வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லை நாங்கள் கோவில் போகல, வீட்டிலே தான் பூஜை பண்ணோம் அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்ச சிவன் படத்துக்கு முன்னாடி வைத்த அந்த வில்வ பத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து இது பிரதோஷ பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு பிரதோஷ நேரத்துலேயே செய்யணும். நீங்கள் அந்த ஒரு அரை மணி நேரம் இருந்தால் கூட போதும். நீங்கள் பூஜைலாம் முடிச்சுட்டு இதை வந்து நீங்கள் அந்த வில்வ பத்திரத்தை ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு இந்த வில்வ பத்திரத்தை அதில், அதாவது இந்த வில்வ இலையை அதில் போடுங்க. அதில் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் அதில் போட்டு அதை அப்படியே நீங்கள் கையில் எடுத்து வச்சு உள்ளங்கையில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை நல்லா ஓதி உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்லிட்டு என்னுடைய வறுமைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடம் வழிபாடு செய்துட்டு அதை அப்படியே வச்சுடுங்க பூஜை அறையில். இது இந்த சிவ பிரதோஷ நேரம் ஃபுல்லாக இருக்கட்டும். இருந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் தூபதீப ஆராதனை அத்தனையும் செய்து முடிச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வீடு ஃபுல்லாக கொஞ்சம் தெளித்து விட்ருங்க. வில்வ தீர்த்தம் இது. தெளிச்சுட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து, இன்று மாத பிறப்பும் கூட, அதனால் அந்த ஒரு ரூபாய் நாணயமும் அந்த வில்வ இலையையும் சேர்த்து எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல அந்த பணப்பெட்டியில் இன்று வச்சுடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த தாந்திரிகத்தை இன்று செய்து வைங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.